நாம நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ரைட்டான பாதை அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா அது சுத்த பொய். நிஜத்துல இன்னைக்கு பெரிய ஆளா நிக்கிற ஒவ்வொருத்தர் பின்னாடியும் எக்கச்சக்கமான அடியும் உதையும் விழுந்து எழுந்த கதைகளும் நிறைய இருக்கு. ஒருத்தர் புதுசா பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையோட கிளம்புவாரு. ஆரம்பத்துல இருக்கிற அந்த பவர் போக போக இருக்காது. மார்க்கெட்டு நாம நினைக்கிறது மாதிரி இருக்காது. போட்ட காசு வராது. சில நேரம் கூட இருந்தவங்க கூட கைவிட்டு போயிடுவாங்க. அப்போ மனசுல தோணும், போதுமடா சாமி, நம்மளால முடியாது அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து குதிக்கும். பல பேர் அந்த இடத்துல தான் மொத்தத்தையும் உதறி தள்ளிட்டு போயிடுறாங்க. ஆனா இந்த இடத்துல தான் அந்த ரியல் வின்னர் தனியா தெரிவாங்க. நான் ஒரு பிஸ்னஸ் மேனை பத்தி கேள்விப்பட்டேன். அந்த பிஸ்னஸ் மேன் எடுத்த முதல் அஞ்சு முயற்சியுமே படுதோல்வி தான். ஒவ்வொரு முயற்சியிலையும் கடங்காரன் மாதிரி ஆயிட்டாரு. சொந்தக்காரங்க மத்தியில கேலி பொருளாயிட்டாரு. அவரை பார்க்குறவங்க எல்லாம் இவன் ஒரு பிரயோஜனம் இல்லாத ஆளு அப்படின்னு முத்திரை குத்திட்டாங்க. அந்த சூழல்ல அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு அப்படின்னு நம்மளால நினைச்சு பார்க்க முடியுதா? ஆனா அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இது தோல்வி இல்லை, நான் கத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அவரு தான் பண்ண தப்பெல்லாம் ஒரு பாடமா எடுத்துக்கிட்டாரு. ஒவ்வொரு மிஸ்டேக்ல இருந்தும் கத்துக்கிட்டாரு. தன்னோட ஒர்க் ஸ்டைலை மாத்திக்கிட்டாரு. மார்க்கெட்டை இன்னும் டீப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. விழுந்தாலும் திரும்ப திரும்ப எழுந்தாரு. அவரோட மனசுல இருந்த நம்பிக்கை மட்டும் ஒரு துளி கூட குறையவே இல்லை. மற்றவங்களோட பேச்ச காதுல வாங்கிக்கல. தன்னோட மேல இருந்த நம்பிக்கையை மட்டும் ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்கிட்டாரு. இன்னைக்கு அவர் யார் தெரியுமா? உலகமே திரும்பி பார்க்குற ஒரு பெரிய கம்பெனியை உருவாக்கின தொழிலதிபராக இருக்கிறாரு. அதே தோல்வி நாயகன் தான் இன்னைக்கு ஒரு சக்சஸ் தொழிலதிபராக மாறி இருக்காரு. இந்த கதை நமக்கு சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, தோல்வி அப்படிங்கிறது ஜெயிக்கிறதுக்கு எதிரானது கிடையாது. அது நம்ம வெற்றி பயணத்தோட ஒரு அங்கம்தான். அதுதான் நம்மளை இன்னும் ஸ்ட்ராங்கா இன்னும் ஷார்ப்பா மாத்துது. நாம எல்லாருமே ஒரு விதத்துல தொழில் முனைவர்கள் தான். நம்ம குடும்பம், நம்ம கரியர் அப்படின்னு எல்லாத்தையும் நாம தான் உருவாக்குறோம். ஒருவேளை நீங்க இப்போ ரொம்ப கஷ்டமான நிலையில இருக்கலாம். நம்மால முடியுமா அப்படின்னு டவுட் வரலாம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த பிஸ்னஸ்மேனுக்கு இருந்த அதே பவர் உங்களுக்கும் இருக்கு. தோல்வி அப்படிங்கிறது வரும் போகும். ஆனா உங்களோட நம்பிக்கையும் ஓயாத உழைப்பு மட்டும்தான் உங்களை வெற்றி சிகரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் ரகசியம். உங்க மேல நம்பிக்கை வைங்க, கனவுகளை விடாதீங்க. ஒரு நாள் உங்க கதை தான் அடுத்த பத்து பேருக்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரியா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம்.